ஹலோ மக்களே, இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சட்னி சாம்பார் செஞ்சு ரொம்பவே போர் அடிக்குதுன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம சேனலில் நிறைய சாம்பார் சட்னி ரெசிபிஸ் எல்லாமே இருக்குது, அதுவுமே பார்த்துருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அரைச்சி விட்ட டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க, வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மினி இட்லியில் இந்த சாம்பாரை ஊற்றிட்டு மேலே நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பருப்பு வந்து வேக வச்சுக்க போகிறோம். எந்த கப்பால் நீங்கள் பாசிப்பருப்பு வந்து அளக்குறீங்களோ அதே கப்பால் துவரம் பருப்பு வந்து அளந்துக்கணும். ரெண்டுமே ஈக்குவலாக தாங்க போட்டுக்கணும். ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 4 பல் பூண்டு சேர்த்து நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சுக்க போகிறேன். மஞ்சள் பூசணிக்காய் இருந்துச்சுன்னா பருப்பு கூடவே சேர்த்து அதையுமே வேக வச்சுருங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கல. இப்போ வறுத்து அரைக்கிற பொருள் எல்லாமே சொல்லிடுறேன். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, சாதா துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய். நம்ம மிளகாய் தூள் சேர்க்க மாட்டோம், அதனால் காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 மூடி தேங்காய், ரொம்ப ஜாஸ்தியாக தேங்காய் வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சி பவுடராக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வானலில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், இது கூட முருங்கைக்காய், இதெல்லாமே சேர்த்து வதக்கிக்க போகிறோம். ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. தண்ணி விட்டு இதை நம்ம நல்லா வேக வச்சுக்க போகிறோம். நான் பருப்பில் மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டேன், அதனால இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சுக்க போகிறேன். மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இது நல்லா வெந்துடும். இதில் ஒரு ஸ்பூன் நிறையா நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. காய்கறி எல்லாமே வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம இதில் வந்து பருப்பு சேர்க்கணும். இப்போ உப்புமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே வேக வச்ச பருப்புமே வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்ல ஒரு கொதி, ஒரு 5 நிமிஷம் நல்லா தலை தலை தலைன்னு ஒரு தடவை கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் கெட்டியான புளி தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து அரைச்ச பவுடரில் இருக்க காரமே வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை பத்தலைன்னா மட்டும் குழம்பு மிளகாய்த்தூள் சேருங்க. குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்காம இதை செஞ்சால் தான் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம காய்கறி வதக்கிறப்பவே எண்ணெய் சேர்த்துட்டதுனால இப்போ ரொம்ப கம்மியான எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து தாளிச்சிருங்க. சாம்பாரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்க, தாளிப்பு சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக கெட்டியான சாம்பார் ரெடி. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தூவி இறக்குங்க. ஒரு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. காய்கறி வெந்ததுக்கப்புறமா தான் அரைச்ச விழுதை சேர்க்கணும். கண்டிப்பாக புளி சேர்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.